அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நபி அவர்களே மிக உயர்ந்த துஆ என்று சிறப்பித்து கூறிய ஒரு துஆவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த துஆவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. படைத்த இறைவன் மீது முழுமையான ஒரு நம்பிக்கை உருவாகும். ரிஸ்க் அதிகரிக்க வேண்டும், செல்வத்தில் பரக்கத் ஏற்பட வேண்டும் என்றால், உணவில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்றால் இது சிறப்பான ஒரு துஆ. மேலும் இதை ஓதுவதனால் மனதில் ஒரு வகையான நிம்மதி, அமைதி ஏற்படும். கவலை, கஷ்டம், பயங்கரமான சூழ்நிலையில் இருக்கும்போது கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு துஆ. இதனை தினமும் ஓதுவதினால் அல்லாஹ் எம்மை பாதுகாக்கின்றான், நம்முடைய ஈமானை பலப்படுத்துகின்றான். இவ்வாறான பல சிறப்பை கொண்ட ஒரு துஆ. இந்த துஆவுக்கு பின்னால் ஒரு அழகான சம்பவம் ஒன்று இருக்கின்றது. ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எந்த துஆ மிகவும் சிறந்தது என்று கேட்க, அதற்கு நபி அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமும் திருப்பி கேட்கின்றார்கள், நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள் என்று. அதற்கு அவர்கள், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தான் நன்கு அறிவார்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள் இந்த துஆவை கூறிவிட்டு, இந்த துஆ அபூபக்கர் மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் துஆவையும் விட உயர்ந்தது என்று கூறினார்களாம். இது தாபியின் காலத்தில் அறிவிக்கப்பட்ட ஒரு ஹதீஸ். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய துஆக்களினை விட சிறந்த துஆ என்று நபி அவர்கள் இந்த துஆவை சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வஅன்த தஹ்தீனி வஅன்த துத்இமுனி வஅன்த தஸ்கீனி வஅன்த துஹ்யீனி. இதனுடைய பொருள் என்னவென்றால், நீயே என்னை படைத்தாய், நீயே எனக்கு நேர்வழி காட்டுகின்றாய், நீயே எனக்கு உணவளிக்கின்றாய், நீயே என் தாகத்தை தணிக்கின்றாய், நீயே எனக்கு உயிர் கொடுக்கின்றாய். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பான ஒரு துஆ என்று பாருங்கள். நபி அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதிய துஆவை விட உயர்ந்த ஒரு துஆ என்று இதனை சுட்டிக்காட்டியுள்ளார்கள்.
அதனால் இதனுடைய மதிப்பு மிக மிக உயர்ந்ததாக காணப்படுகின்றது. இப்போது இதனை எத்தனை முறை ஓத வேண்டும், எப்போது ஓத வேண்டும், இதை ஓதுவதற்கு வுழு அவசியமா, மாதவிடாய் காலத்தில் இதை ஓத முடியுமா, ஓதும் போது என்ன முறையில் நாம் ஓத வேண்டும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். முதலாவது இதனை எத்தனை முறை ஓத வேண்டும் என்பதனை பார்க்கலாம். தினமும் குறைந்தது ஒரு முறை ஓதலாம். மூன்று முறை ஓதுவது சிறப்பானது. ஏழு முறை ஓதலாம், பதினோரு முறை ஓதலாம். எண்ணிக்கை என்பது கட்டாயம் இல்லை. மனதார ஈமானுடன் ஓதுவது தான் முக்கியம். எனவே இன்ஷா அல்லாஹ் இதனை தினமும் ஓதிக்கொள்ளுங்கள். இரண்டாவது விடயம், இதனை எப்போது ஓதலாம்? இன்ஷா அல்லாஹ் ஃபஜர் தொழுகையை முடித்த பிறகு ஓதலாம். மஹ்ரீப் தொழுகைக்கு பிறகு ஓதலாம். உறங்குவதற்கு முன் ஓதிக்கொண்டு உறங்கலாம். நீங்கள் கவலைகளால் சூழ்ந்திருக்கும் போது, மனதுக்கு பயம் ஒன்று ஏற்படும் போது இந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம். மேலும் துஆ கபூலாக கூடிய நேரங்கள் என்று கூறக்கூடிய மழை பொழியும் நேரம், ஜும்மாவுடைய தினம், தஹஜ்ஜத்துடைய நேரம், பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய நேரம், பயணத்தில் இருக்கும் போது, இவ்வாறான நேரங்களிலும் ஓதிக்கொள்ளலாம். மூன்றாவது விடயம், இதை ஓதுவதற்கு வுழு அவசியமா என்பதனை பார்க்கலாம். இந்த துஆவினை ஓதுவதற்கு வுழு என்பது அவசியம் கிடையாது. ஆனால் வுழுவுடன் இருந்தால் சிறப்பானது, இல்லாவிட்டாலும் ஓதலாம். நான்காவது விடயம், மாதவிடாய் காலத்தில் ஓதலாமா? இது ஒரு துஆ. அல்லாஹ்வை நினைத்து ஈமானோடு ஓதலாம், எந்த விதமான பிழையும் இல்லை. ஐந்தாவது விடயம், ஓதும் போது கிப்லாவை நோக்கி அமர்ந்து கொள்வது சிறப்பான ஒரு விடயம். அமைதியான மனதுடன் எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் இதனுடைய பொருளை மனதார உணர்ந்து ஓதிக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் துஆவை ஓதி முடித்த பின் எங்களுடைய அனைத்து தேவைகளையும் ஒன்றை கூட விடாது, அது சிறிய தேவையாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அதனை அல்லாஹ்விடம் முறையிட்டு மன்றாடி துஆ கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா எம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அத்தனையையும் நிறைவேற்றி தருவான். இன்ஷா அல்லாஹ் இதனை தினமும் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.